Welcome to home cooking stall. Kerala ஸ்டைலில் நேந்திரா சிப்ஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நேந்திரங்காய் ஒரு காய் எடுத்திருக்கோம். இப்போ ரெண்டு பக்கம் கட் பண்ணிக்கலாம். லைட்டாக இப்போ கீற்று போட்டு தோலை நீக்கிடலாம். லைட்டாக இப்படி ப அதை கத்தி இது பண்ணாவே கோடு போட்டாவே தனியாக வந்துடும். இது உரிச்சு எடுத்துட்டா இப்போ த உப்பு தண்ணியில் போட்டுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். சுத்தமான செக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும், அதுக்குள்ளே காய் சீவிக்கலாம். இதுமாதிரி காய் சீவரத்தில் சீவி எடுத்துக்கலாம். இதுமாதிரி மெலிசாக சீவி எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ கட் பண்ண காயை போட்டுக்கலாம். ஃபாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் சேர்ந்து கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஊற்றிட்டு மூடி போட்டுக்கலாம் டக்குன்னு. இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டு கி கிண்டிக்கலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். நேந்திர சிப்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.